கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தல்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமையான சீதா ராமர் ஆஞ்சநேயர் கோயிலில் 37-வது ஆண்டு ராமநவமி திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. தல்சூர் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சீதா ராமர் ஆஞ்சநேயர் கோயிலில் ராமநவமி திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஏப்ரல் 6-ம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராமநவமியை முன்னிட்டு சீதா ராமர் ஆஞ்சநேயர் கோயிலில் 37-வது ஆண்டு ராமநவமி திருவிழா ஏப்ரல் 4-ம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் 6-ம் தேதி வரை 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதில் முதல் நாள் 4-ம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு ஹோமம் மற்றும் பூஜைகளும், இரண்டாவது நாள் 5-ம் தேதி சனிக்கிழமை சீதா ராமர் கல்யாண உற்சவம், மூன்றாவது நாள் 6-ம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தேர்த்திருவிழாவும் நடைபெற உள்ளது. இதில் ராமநவமி முதல் நாள் விழா ஏப்ரல் 4-ம் தேதி அன்று தல்சூர் கிராமத்தில் கோலாகலமாக தொடங்கியது. விழாவை முன்னிட்டு அதிகாலை 5 மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு அலங்காரத்தில் சீதாராமர் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதைத் தொடர்ந்து தல்சூர் கிராமத்தை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் நன்கு மழை பொழிந்து விவசாயம் செழிக்கவும் மக்கள் மற்றும் ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் நோய் இன்றி நலமாக வாழவும் வேண்டி சிறப்பு ஹோமங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இதில் வேத பண்டிதர்கள் பங்கேற்று சிறப்பு ஹோமங்கள் மற்றும் பூஜைகளை நடத்தினர். முதல் நாளில் தல்சூர் மாதேவன் குடும்பத்தினர் கலந்து கொண்டு ஓமம் மற்றும் சிறப்பு பூஜை செய்து சுவாமியை வழிபட்டனர். இந்த முதல் நாள் ராம நவமி விழாவில் தல்சூர் கிராமத்தைச் சுற்றியுள்ள மலை கிராமங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.